உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு வயசு கீசு தெரியல. இந்த இத்தனூண்டு இருக்கவள எனக்கு சம்மந்தம் போட்டு வச்சுட்டு எங்கள் அப்பா செத்துட்டாரு. அக்கா பிள்ளைய அங்கிட்டு இங்கிட்டு விட
ஐயா, என்ன என்னவோ சம்மந்தி சம்மந்தி சொல்றேன், எனக்கு மூஞ்சி தான் தெரியும். என்ன ஐயா அப்படின்னா?
என் பின்னாடியே வா, என் சம்மந்தி யாருன்னா உன்கிட்ட அறிமுகப்படுத்துகிறேன்.
ஐயா, சம்மந்தினா யாருயா?
சம்மந்தினா பொண்ணு கொடுக்குறவங்களும் சம்மந்தி தான், மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களும் சம்மந்தி தான்.
அதான் சம்மந்தி சம்மந்திங்கிறது.
நீ ஸ்கூல்ல போய் ஹரிய மாமா மாமான்னு கூப்பிடுமாக்கா? ஹரி சொல்லானா என்ன மாமான்னு கூப்பிடாத, அண்ணன்னு கூப்பிடு.
ஒரு நாள் வந்து என்ன ரெண்டு பேரும் சொன்னிச்சுவோ, பெரியம்மா நான் வந்து கனியை வந்து அங்க என்ன சொல்லி கூப்பிட சொல்லியிருக்கேன்னு தெரியுமா பெரியம்மா அப்படின்னா. என்னடா ஹரி சொன்ன அப்படின்னா, பெரியம்மா சொல்லிட்டேன் அங்கேயே கனி அங்க வந்து என்னை மாமான்லாம் கூப்பிடக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களுடைய மாலை வேலையை தான் பார்க்க போறீங்க.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு நாங்கள் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சிக்கன் கிரேவியும்
அது கூட இட்லியும் செய்ய போகிறோம்.
நாங்கள் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிக்கன் வந்து எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் எடுக்கிறதில்ல. இப்போ அது ஒரு டைம் தான் வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம்.
சிக்கன் சாப்பிட்டு 2 மாசம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு சமைக்க போறோம்.
சிக்கனோட பின்னாடி ஒரு ஆள் நிக்கிறாங்க.
கறிக்கு பிடிச்ச கறி.
ஆமா ஆமா.
மீன் சாப்பிட மாட்டோம் அதிகம்.
ஹரிக்கு வந்து குழம்புல போட்ட மீனெல்லாம் பிடிக்காதுங்க. வறுக்கிற மீன் மட்டும் தான் பிடிக்கும். சிக்கன்னா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க பிள்ளைங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. எனக்கு காரம் இல்லாம செய்யறதுனால.
அப்புறம் சிக்கனை விட 100 ஐட்டம் நல்லா பிடிக்கும்.
என்ன சில்லியா?
சில்லி
ஆட்டுக்கால்.
ஆமா ஆமா, பெரியப்பா தாண்டா சொன்னாங்க.
வாங்கலாம்னு பார்த்தா மறந்து வந்துட்டோம்.
ஆமா ஆமா, சரி, எல்லாம் ரெடி.
நாளைக்கு யாரும் தரமுடா. சரி,
எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
சீக்கிரம் வேலையை பாருங்க, பைசா வச்சுக்கிட்டு.
சரி, ரெடி பண்ணிடணும். ஆத்தா வந்து சிக்கன் கட், ஆத்தா சிக்கன் கட் பண்ணணும். நாங்க
கறிக்கு பிடிச்ச கறி எதுடா? கறிக்கு பிடிச்ச கறி
சிக்கனு தான். மாமி வந்து கறி கட் பண்ண போறாங்க. கலா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணும் போது நான் அடுப்பு பற்ற வைக்க போறேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வெட்டி எடுத்துக்கலாம்.
அத்தா ஜாலியாக பட்டுட்டா அத்தா. ஒரு ஆள் வெயிட்டிங்ல இருக்கு. அத்தா இப்படி வாத்தா, இங்க இங்க வா, இங்க உட்காந்துருப்போம்.
மாமி வந்து கறி வெட்டிட்டு இருக்கிறாங்க. கலா வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு இருக்கு. நான் வந்து இட்லி ஊத்துறதுக்கு அடுப்பு பற்ற வைக்க போறேன்.
சீக்கிரம் வேலையை பாருங்க.
மாமா
கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா பசி கிளம்பிடும்.
ஆமா, ஆத்தா அப்பதானே எந்திரிச்சு வர்றாங்களாட்ட இருக்கு.
ஆமாம்.
6 மணிக்கு.
அத்தா என்ன செய்தி?
எப்போ என்ன
சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டுட்டேன்.
என்ன அதுக்குள்ளே சாப்பிட்டியா? மணி 16 ஆகுது.
அதான் முன்னே சாப்பிட்டேன்.
ம்.
அது எப்போதான் எப்போதும் சொல்லிவிட்டாலும் 5 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுடுவேன்.
ஆ ஆ பரவாயில்ல. அதனால தான் உனக்கு இத்தனை வயசு வரையும் சுகர் வர மாட்டுது.
நான் பாட்டுக்கு கடை படைச்சி விட்டு நான் பாட்டுக்கு படுத்துருவேன். ஒருத்தரும் இல்லை.
சரி, 5 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் வயிற்று பசிக்குமாத்தா?
ஆ
5 மணிக்கு சாப்பிட்டா நேரத்துல வயிற்று பசிக்குமா? என்ன பண்ணுவ? 5 மணிக்கு சாப்பிட்றியல்ல?
பசிக்காது பசிக்காது.
ஆ, பசிக்காது.
புட்டு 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 7 நேரம் 8 நேரம் சாப்பிடுவேன்.
ஓ.
அதிலே புட்டு வச்சிருப்பேன்.
ஆ ஆ.
காலையில் ஒரு இட்லி ஒரு ரோட்டை ரெண்டு ரெண்டு எங்கள் அத்தை மாதிரி 2 சேறு பால் வரும்.
அக்கான்னு ஒன்று ஒன்று தருமாறு.
ம்.
ஒரு சேரை குடிச்சிட்டு ஒரு சேரை மூடி வைப்பேன். அப்புறம் செத்த நேரம் கழிச்சு.
சிக்கன் குழம்பு வைக்கிறாங்க. சிக்கன் குழம்பு, கோழிக்கறி.
இன்னைக்கா?
கோழிக்கறி பிடிக்குமா உனக்கு? எப்போனா தூங்காத, சாப்பிட்டு தூங்கலாம். கோழிக்கறி இட்லி.
கல்யாணம்
ஆண்டி கறியை வந்து பாரு, இன்னமும் நுணுக்கணும்.
அப்பாவுக்கு நீங்கள்
என்ன எங்கேயும் ஆளை காணும்? நேற்று சனி ஞாயிறுலாம் காணுமா? ஆளை எங்கே காணோம்?
ஊருக்கு போயிட்டோம் மாமா.
ஊருக்கா?
ம்
சரி, உன்னை கேட்குறாங்க, ஏன் கனி ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்குறாங்க.
ம்
உங்கள் ஊரில் இங்கே கழுவத்தூர்லேயே இருக்க, அவங்க ஊருக்கு போகலன்னு கேட்குறாங்க.
ம்
ஏன் ஸ்கூலுக்கு போகல? நீங்கள் கண்ணாவூரில் படிக்கலையா? எங்கே படிக்கிற சொல்லு?
இங்கே தான் படிக்கிறேன்.
எந்த ஊரில்?
இங்கே கெழுவத்தூரில்.
எத்தனை படிக்கிற?
ரெண்டாவது.
கனி எங்கேயும் ஆளை காணும்? நேற்று சனி ஞாயிறுலாம் காணுமா? ஆளை எங்கே காணோம்?
ஊருக்கு போயிட்டோம் மாமா.
ஊருக்கா?
ம்
சரி, உன்னை கேட்குறாங்க, ஏன் கனி ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்குறாங்க.
ம்
உங்கள் ஊரில் இங்கே கழுவத்தூர்லேயே இருக்க, அவங்க ஊருக்கு போகலன்னு கேட்குறாங்க.
ம்
ஏன் ஸ்கூலுக்கு போகல? நீங்கள் கண்ணாவூரில் படிக்கலையா? எங்கே படிக்கிற சொல்லு?
இங்கே தான் படிக்கிறேன்.
எந்த ஊரில்?
இங்கே கெழுவத்தூரில்.
எத்தனை படிக்கிற?
ரெண்டாவது. நான் வந்து எங்கள் ஊரில் இல்லை, நான் இங்கே தான் படிக்கிறேன் தங்கி.
எந்த ஊரில் தங்கி?
கெழுவத்தூரில்.
ம். எத்தனை படிக்கிற?
தம்பி இங்கிட்டு இங்கிட்டு அள்ளிக்கிட்டு ஓடு திங்கி
ரெண்டாவது.
ம்.
திங்கிங்க. இன்னைக்கு
இங்கே ஜாலியாக இருக்கா, கண்ணாவூரில் ஜாலியாக இருக்கா?
இங்கே.
பகல் என்ன அள்ளிக்கிட்டு ஓடுங்க.
இங்கே தான்.
இன்னைக்கு நைட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
கண்ணாவூருக்கு எப்போ போகிற?
ஆ
போ.
ம்.
நல்லா இருக்கும் அடுத்த மாதம்.
அடுத்த மாதமா?
ம்.
என்ன உங்கள் அப்பா இன்றைக்கி வர நேரம் அழைக்கிறதுக்கு?
அத்தை மோனும் மாமா
இல்லையே,
ம்.
வேணும்.
ரெண்டாவது முடிஞ்ச உடனே தான் போகலாம்.
குழம்பு தின்னு மூடி இருந்தாக்கா
ம். இப்போ ரெண்டாவது முடிஞ்சாதான் மூணாவது படிக்கிறப்ப லீவ் விடாதான் போ. எத்தனை இட்லி 10 இட்லி சாப்பிடுவியா?
அதான் சாப்பிட்டுட்டேனே, எங்கே சாப்பிடுவேன்?
இல்லத்தா, ஒரு இட்லி சாப்பிடுவியா, 2 இட்லி சாப்பிடுவியா, 3 இட்லி சாப்பிடுவியா?
ஆ
எத்தனை இட்லி சாப்பிடுவா ஒரு நாளைக்கு?
நேற்று 6 இட்லி கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ.
காலையிலே 3 சாப்பிட்டுட்டு 3 மூடி வச்சுருந்தேன்.
ஆ.
சாயந்தரமாக சாப்பிட்டேன்.
ம்.
அப்புறம் அம்மா 2 தோசை கொண்டுட்டு வந்துச்சு.
ம்.
எனக்கு வேண்டான்னா அது பேசணுன்ட்டு ஒரு தோசையை தின்னுட்டு ஒரு தோசையை
ம்.
ட்ரைனிங் கொடுத்தது.
கொடுத்துட்டேன். இப்போ காலையில் சோறு கொண்டாந்து வச்சிச்சு.
சரி சரி. ம்.
காலையில் 2 தின்னேன், மத்தியானம் 2 தின்னேன், உப்பை 2 தின்னேன், 2 கூட இருக்கு.
ம். ம். மிச்சம் வச்சிருக்க.
அப்பதான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
சாப்பிட்றதுக்கு ட்ரைனிங்.
ம்.
ஆமாம், பசிக்கு பூ சாலி 2 திம்போம் சோறுன்னுட்டு அள்ளி போட்டோம்னா நான் 3 விரலால் 2 விரலாலே தான் அள்ளி போட்டுக்குவேன்.
போய் மூஞ்ச கழுவிட்டு வாங்க. மூஞ்ச கழுவிட்டு துண்டை போட்டு தொடச்சிக்கிட்டா தொடச்ச மாதிரி இருக்குங்க.
4 நடை போட்டான்னா அமர்த்தி விடுவேன்.
ம்.
அப்படியே எடுத்து வச்சு மூடிடுவேன்.
அப்படியே நல்லா ஒட்டி
உங்க ஊர் எந்த ஊரு?
என்ன?
உங்க ஊர் எந்த ஊரு?
யார் எங்கள் ஊர?
ஆ.
எங்கள் வீடு வாட்டாறு.
ம்.
வாத்தாரா?
கனி குழம்பு கரண்டியாடு இட்லி ஊத்து.
பிறந்த ஊரை சொல்லணும்.
ஆ,
பிறந்த ஊரு
உங்கள் ஊர் என்ன ஊர்?
கெழுவத்தூர்.
நீ இப்ப எந்த ஊர்ல இருக்கிறன்னு கேளுடா கனி.
செல்வத்தூரா?
நீ இப்ப எந்த ஊர்ல இருக்க?
ஆ,
நீ இப்ப எந்த ஊர்ல இருக்க?
நானே
ஆ.
வந்துக்கிறேன். என் பேர பிள்ளை வந்து அழைச்சிட்டு வந்துச்சு, மொவ வீட்டுக்கு வந்துருக்குறேன்.
எந்த ஊரில் இருக்கல?
எந்த ஊர்ல இருக்க?
ஆ,
எந்த ஊர்ல இருக்க?
எந்த ஊரில் இருக்கிறேன்னு கேட்குறியே?
ஆ.
பாட்டாத்தில் இருப்பேன், நல்லூரில் இருப்பேன்,
இப்ப எங்க இருக்கிறேன்னு கேளுங்க.
இப்ப எங்க இருக்க?
இப்போ கழுவத்தூரில் இருக்கிறேன்.
உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு வயசு கீசு தெரியலை. இந்த இத்தனூண்டு இருக்கவள எனக்கு சம்மந்தம் போட்டு வச்சுட்டு எங்கள் அப்பா செத்துட்டாரு.
ம்.
இத்தனோண்டு இருக்கிறதுல 6 வயசு தான்.
அக்கா பிள்ளைய அங்கிட்டு இங்கிட்டு விடக்கூடாது, மதிய விட்டு இறக்கக்கூடாதுன்னு என்ன
இங்கிட்ட வந்து உட்காந்துங்க ஏத்தா படியில.
10 வருஷம் மட்டும் இருந்து யார் பேர்
நேற்று என்ன ஊருக்கு போயிருந்தேன்? நேற்று என்ன குழம்பு வச்சாங்க வீட்டில்?
மீன் குழம்பு.
அது
ம்.
மீன் குழம்பு.
என்னென்ன கனி சாப்பிடுறால போய்?
மீன் குழம்பு தான்.
ம்.
அது
ஒரு மீன் குழம்பு, கறி குழம்பு. அப்பா எனக்கு மீன் வாங்கி தர, அது வாங்கி தரல.
அது பேர் தான் மறந்து போயிடுச்சு.
ம்.
வாங்கி தரல. பாதாம் குட்டி ஒன்றா இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்தா. பாதாம் ஜூஸ் சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இட்லி ஊத்த போறேன். தண்ணியை நல்லா சூடாகிட்டு இருக்கு.
சிக்கனை ஊற்றுங்க ஊற்றுங்க, ஆவி பறக்க.
ஆவி பறக்க பறக்க சாப்பிடணும்னு சொல்லு, அப்படித்தானே கண்ணி?
பறக்க பறக்க சாப்பிட்டீங்கன்னா உனக்கு நாக்கு வந்து போயிடும்.
சரி, உங்கள் ஆத்தா நீங்கள் வரேன்னாங்க.
ம்.
உங்கள் ஆத்தா இன்னைக்கு வரேன்னாங்க இங்கே.
கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாவோ
மாதா பார்த்தேங்க நீ.
நேற்று. என்ன சொன்னீங்க?
ம், வரேன்னாங்க.
எப்ப?
ம், நாளைக்கு வருவாங்க. நாளைக்கு தானேங்க?
இன்னைக்கு.
மணி நாளைக்கு வரப்ப டீசி வாங்கிட்டு போயிரு.
ஏன்டா தண்ணியை நல்லா சூடாகிட்டு இருக்கு. இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
கனி எவ்வளோ பெரிய மிளகாயா இருக்கு. சாப்பிட்றியா?
காரம் இருக்காது கனி.
சாப்பிட்டீங்கன்னா சிக்கன் கொஞ்சம் அதிகமாக தரும்.
ஆமா ஆமா,
யார் சாப்பிட்றா?
ஆமா,
கனி சாப்பிட்டுடுங்களா.
எனக்கு குட்டி மிளகா கொடுங்க.
சரி, இப்போ ரெண்டு பேருக்கும் போட்டி வச்சிடலாமா? மிளகாய் சாப்பிட்ற போட்டி.
வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா, வயிற்றால போகும் எனக்கு.
ம்.
ம்.
நான் பக்கத்துல ஐஸ் கட்டி வச்சுக்கிறேன்.
இந்த அடுப்புல இட்லி வந்துகிட்டு இருக்கு. இந்த அடுப்புல வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ண போறோம்.
கறிக்கு பிடிச்ச கறியா?
ஆமா ஆமா, கறிக்கு காரம் இல்லாம இருந்தா போதும். கனி காரம் சாப்பிடுங்க.
ம் ம்.
வேண்டாம் வேண்டாம்.
முட்டை வைக்கிறதுக்குள்ள குடிச்சிடுது சீக்கிரமா.
தூண்டு போனாலும் பிடிச்சிடும்.
தோகத்தெல்லாம் அதான் தோகத்தெல்லாம் அதிகமாக தேவைப்படல. இதுலேருந்து இந்த அடுப்புலேருந்து இந்த அடுப்புல எடுத்து வச்சோம்னா சீக்கிரமாக பிடிச்சிடுது.
மட்டை ஈஸியாக பிடிக்குது.
ம். ஆனால் என்ன சீக்கிரமாக எரிஞ்சு போயிடும். ஒரு ஆள் இந்த மாதிரி கிட்டேயே உட்காந்து எரிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும் அடுப்பறையில். அங்கிட்டு போயிட்டோம்னா அங்கே சீக்கிரமாக எரிஞ்சு வெளியில் வந்துடும்.
கறியெல்லாம் நல்லா சுத்தமாக வெட்டி கழுவிட்டேன்.
சிக்கன் கிரேவி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பட்டை வகையை சேர்த்துக்கலாம்.
ஆத்தா படுத்துட்டா.
ஆத்தா படுத்துட்டாங்க. இட்லியை ஊற்றிட்டு கிரேவி ரெடி பண்ணிட்டு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க.
காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துங்க, பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி.
அதுக்காக தான்.
சாந்தே வந்து காரமாக தான் இருக்கும்.
ஆமாம், அதுக்காக தான் ரெண்டு முடி பிரிவிட்டு சோம்பு கொஞ்சம் வச்சு அரைச்சிக்குவோம்.
சரி சரி.
பட்டரெல்லாம் காற்றடிக்குது இப்போ பாரு, கம்முன்னு இருக்கு, காற்றே இல்லாமல்.
அது இட்லி வந்திருக்கும் போல இருக்காது ரொம்ப.
ம், வெந்திருக்கும். உண்மை அதை எடுக்க வேண்டாம், இதை பார்த்துக்கலாம். எடுத்துடலாம். இட்லி எல்லாம் வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிட்டு அடுத்து வந்து அது கூட சிக்கன் சேர்க்க போகிறேன்.
பாப்பா ரெடியாக இருக்கீங்கப்பா.
இன்னைக்கு சிக்கன் சொன்னோடனே எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வந்து அடுப்படியை தான் சுற்றி சுற்றி இருந்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆமாம்.
சுற்றினாலும் பார்த்தீங்கன்னா வரவே மாட்டாங்க. நம்ம ஒரு வேலை சொல்ல கூப்பிட்டா கூட வர மாட்டாங்க.
ஆமா ஆமா, அது கனி பாருங்க, கனி ஆர்வமா
ம்
இன்னைக்கு வந்து ஹோம் ஒர்க்கெல்லாம் நேரமாக முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
வந்திருக்குது.
இன்னும் ரெடி ஆகலன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அம்மா, என்ன சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஏப்பா ரெடி ஆகிட்டு இருக்குப்பா.
ஆ, சீக்கிரம் பாருங்க, சம்மந்திக்கு வயிற்று பசி வந்துடும்.
ஆ ஆ ஆமா ஆமா,
ஆ
அதுக்காக தான் இப்போ வேக வேகமாக பார்க்குறோம்.
இட்லி ரெடி ஆயிடுச்சுப்பா. கிரேவி சீக்கிரமா ரெடி ஆயிடும்.
ம்.
சாப்பிட வேண்டியது.
இட்லி திங்க மாட்டேன், இருந்தாலும் இந்த கறியை தான் மண்டி மண்டி திம்பேன்.
ம்
ம்.
இட்லி பிடிக்காதா? இட்லி பிடிக்காதா கனி உனக்கு?
பிடிக்கும். என்ன இட்லியாக திங்காதாம்மா, கறியாக திங்க போதான்.
ஆ.
இது வேறு அளவாக திங்கினா என்ன வயிற்று போய் வெளியே வந்துடும் ஹீட்டு.
அரே, நீ என்ன இட்லி சாப்பிடுவியா கறி சாப்பிடுவியாடா? ரெண்டுமே சேர்த்து சாப்பிடுவியா?
ஆ
பாரு பாப்பா, அவன் இட்லியும் சாப்பிட்றாங்கிறான் கறியும் சாப்பிட்றாங்கிறான், நீ கறி மட்டும் வேணுங்கிற. ம்
நான் கறியும் சாப்பிடுவேன், இட்லியும் சாப்பிடுவேன்.
சரி.
ம்.
அதுக்கு முன்னே பிராயல் கோழி அதிகமாக சமைக்குவோம். இப்போ வந்து ரொம்ப பேர் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது போகக்கூடாதுங்கிறாங்க. அதனால் 2 மாதம் 3 மாதம் கழித்து ஒரு நாளைக்கு சமைக்கிறது.
ஆமாம்.
ம்.
ஆனால் பல்லு இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த கோழி தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பல்லு இல்லாதவங்க நாட்டு கோழியெல்லாம் வந்து பல்லு இல்லாதவங்க சாப்பிட முடியாது.
நாட்டுக்கோழியெல்லாம் ஒத்து வராது. ஆமாம்,
எனக்கே இப்போ பல்லு இல்லைங்கும் பொழுது இந்த கறி தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
ஆர்வமாக இருக்கும்.
புகச்ச சரியான புகச்ச.
உங்களுக்கு மட்டும் இல்லை மாமா, பல்லு இருக்கிறவங்களாம் அதானே ஆசைப்பட்றாங்கப்பா கடிக்கிறதுக்கு அடுப்பு கொடுக்கிட்டு.
ம், எல்லா பேருக்குமே.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி அதிகம் கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம். அரே, இன்னைக்கு ஸ்கூலில் என்னடா சொல்லி கொடுத்தாங்க?
ம். கணக்கு கணக்கு.
ஆ, கணக்கா?
ம்.
ம் சரி பாப்பா, உனக்கு இன்னைக்கு ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
எதுவும் புரிஞ்சுச்சா கனி?
நல்லா படிச்சியா?
ஆ.
ஆ, நீ கணக்கு நல்லா போட்டியாடா அரே?
ம்.
ம் சரி, அது மாதிரி எப்போதுமே நல்லா படிக்கணும்.
எங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் கணக்கு.
ஆ ஆ
எங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் கணக்கு.
ரொம்ப பேர் ஏன் கனி இங்கேயே இருக்குது ஸ்கூலு போகலையே அப்படின்னு கேட்டாங்க கனி உன்னைய.
ம்.
நீ எங்கே இந்த ஸ்கூலில் கெழுவத்தூர் ஸ்கூலில் படிக்கிறியா இல்லை கருணாபுரம் ஸ்கூலில் படிக்கிறியா?
இங்கேதான்.
ம்
இங்கே தானே? என்ன ஊர்?
செல்வத்தூர்.
ம்
ம். கனி வந்து இங்கே கெழுவத்தூர்லேயே படிக்குது, அதனால தான் இங்கே தங்கியிருக்குது. ரொம்ப பேர் கேட்டாங்க, ஒரு சில பேர் ஏன் கனி ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு.
ம் ம்.
இந்த வருஷம் எத்தனாவது கனி?
ரெண்டாவது.
அடுத்த வருஷம் மூணாவதா?
உங்கள் ஸ்கூலில் எத்தனாவது வரையும் இருக்குது?
எட்டாவது முடியும்.
ம்
இப்பயே அத்தாச்சி எட்டாவது தான்.
உங்கள் ஸ்கூலில் எத்தனாவது வரைக்கும் அறிய இருக்கு? ரெண்டு பேரும் ஒரு ஸ்கூலில் தான் படிக்கிறீங்களா?
ஆனா கிளாஸ் வேற வேற.
கிளாஸ் வேற வேற.
கனி ஸ்கூல்ல போய் ஹரிய மாமா மாமான்னு கூப்பிடுமாக்கா. ஹரி சொல்லுவானா, என்ன மாமான்னு கூப்பிடாத அண்ணன்னு கூப்பிடு.
ஒரு நாள் வந்து என்ன கிட்ட ரெண்டு பேரும் சொன்னிச்சுவோ, பெரியம்மா நான் வந்து கனியை வந்து அங்க என்ன சொல்லி கூப்பிட சொல்லியிருக்கேன்னு தெரியுமா பெரியம்மா அப்படின்னா. என்னடா நீ சொன்ன அப்படின்னா, பெரியம்மா சொல்லிட்டேன் அங்கேயே, கனி அங்க வந்து என்னை மாமான்லாம் கூப்பிடக்கூடாது, அண்ணன்னு தான் கூப்பிடணும், எல்லாரும் என்னை நக்கல் பண்ணுவாங்க.
ஏன் மாமா?
ஒரு நாள் கூப்பிட்டுச்சா போய் சத்தம் போடாம மெதுவா, என்ன மாமாலாம் கூப்பிடாத அண்ணன்னு கூப்பிடு அப்படின்னு சொன்னான்.
சரி பாப்பா, அங்கே போய் என்ன சொல்லி கொடுப்ப ஸ்கூலில்? ஆ?
அண்ணன்.
யார? ஆ.
கனிய சிவானிய வந்து அத்தாச்சிங்காதாம்மா, அக்கானு கூப்பிடுமா, அக்கானு கூப்பிடுமாம்மா.
எனக்கு வந்து ரெண்டு பேரும் சொன்னிச்சோல்ல, அங்க வந்து பெரியம்மா அக்காவும் அண்ணனும் தான் கூப்பிடணும்னு சொல்லியிருக்கிறேன் பெரியம்மா, அதே மாதிரி வந்து கூப்பிடு பெரியம்மா.
தண்ணி ஒன்று என்ன வேணும்? சரி சரி, உனக்கு தண்ணி என்ன வேணும்?
இங்கே உட்காந்து.
ஆமா, கறியை வறுவல் மாதிரி பண்ணிடலாமா, கிரேவி மாதிரி வச்சிடலாமா?
கிரேவி பண்ணி வச்சிருக்கேன்.
கிரேவி தான் இட்லிக்கு நல்லா இருக்கும். ஏப்பா தண்ணியா இருந்துச்சுன்னா குழம்பு சாதத்துக்கு நல்லா இருக்கும், கிரேவியா இருந்துச்சுன்னா இட்லிக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம்.
நம்ம நல்லா வந்து சிக்கன் கிரேவி எல்லாம் சாப்பிட்டு.
அக்கா கிரேவி தாளிச்சிட்டேன், நீங்க அந்த இட்லியை ஊத்தி விட்டுருங்க, அப்படியே தேங்காய் அரைச்சிட்டு வந்து.
ஏங்களா? சரி சரி.
அதே கொஞ்சம் நாங்கள்
வெயிட்டிங்கில் இருக்கீங்க மாமா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை வைத்தியம் வச்சு வந்துட்டு சம்பந்தி வராங்க.
எங்களோட அதிகமாக பசி கிளம்பிட்டு எங்கள் சம்மந்திக்கு அதனால கொஞ்சம் வேகமாக பாருங்க.
ஆ.
ஐயா, என்ன என்னவோ சம்மந்தி சம்மந்தி சொல்றேன், எனக்கு மூஞ்சி தான் தெரியும். என்ன ஐயா அப்படின்னா?
என் பின்னாடியே வா, என் சம்மந்தி யாருன்னா உன்னைக்கிட்ட அறிமுகப்படுத்துகிறேன்.
ஐயா சம்மந்தினா யாரியா?
சம்மந்தி தான் பொண்ணு கொடுக்குறவங்களும் சம்மந்தி தான், மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களும் சம்மந்தி தான்.
அதான் ஐயா சம்மந்தி சம்மந்திங்கிறது. சம்மந்தி கலந்துக்கிறதுக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, சம்மந்தம் கலந்துக்க, அதுதான் சொல்றாங்கப்பா, சம்மந்தம் கலந்து அப்படிங்கிறத.
சம்மந்தம்
சம்பந்தம் கலக்கலாம், சம்மந்தம் அறியறதுன்னு சொல்லலாம், சம்மந்தம் கலக்கிறதுன்னு சொல்லலாம். எங்கே போகிறாங்க?
போயிருக்கா.
கால் உங்களுக்கு கேமரா இருக்குது, பார்த்து பார்த்து வா. ம்.
அதை உட்காந்து சொல்கிறேன்.
உட்காருடா, அப்படியே அப்படியே உட்காரு.
அப்புறம் சாப்பிடலான்னு சொல்லு.
உட்கார சொல்லுற ஆத்தா சாப்பிடலான்னு.
சாப்பிடலான்னு சொல்லு.
ரெடி ஆயிடுச்சுன்னு சாப்பிடலான்னு உட்கார சொல்லு ஆத்தாவை.
சத்தமாக சொல்கிறா.
அப்படியே உட்காரு.
என்ன உட்காந்துட்டு வேண்டாம்.
பாருங்க, சிக்கனு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம். இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், கிரேவி ரெடி ஆகிடும். இறக்கிடலாம். இட்லியும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட போகிறோம். ஆவி பறக்குது. கனி சொல்கிறது மாதிரி இட்லியும் ஆவி பறக்குது, கிரேவியும் ஆவி பறக்குது.
பாப்பா இங்கே உட்காருறியா? உட்காருங்க, சும்மா உட்காரு.
இட்லி எடுத்துட்டு வர சாப்பிடுறியா? இட்லி சிக்கன் கிரேவி
கொண்டா கனி தட்டு கொண்டா.
வேண்டாமாவா?
சாப்பிடுறியா?
சாப்பிட்டுட்டு வாங்கிக்க. பாருங்க, சூப்பரான இட்லி, சூப்பரான சிக்கன் கிரேவி. இப்போ ரெண்டும் வந்து சாப்பிட போகிறாங்க. இந்தாங்கப்பா.
முதல்ல பெரியவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
என்ன தம்பி?
கறி சாப்பிட போகிறோம். ஆண்டா கறி கறி.
வாங்கி சாப்பாடு.
அம்மா சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கிரேவி ஊற்றுறப்ப நல்லா
மாமா எங்கன்னு பார்க்காதீங்க, மாமா வந்து உள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு, காரம்லாம் கரெக்டா இருக்கு.
கறி கறி என்னாச்சு?
டேஸ்டா இருக்கு.
செவன்டா வாய்க்கும் கைக்கும் சண்டை நடக்குன்னு பார்த்தா சண்டே காணுமாடா.
கறியெல்லாம் கறிங்கிற பாரு, கறி சூடா இருக்காடா கறி. ஆவி பறக்குது.
அம்மா எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. பிள்ளைங்களுக்கு ஏற்றது மாதிரி தான் இருக்கு. காரமெல்லாம் கிரேவி நல்லா சூப்பரா இருக்கு.
ரொம்ப சுட்டுச்சுன்னா ஊதி விட்டு சாப்பிட்றா. ஏறா அப்படி ஊதி விட்டு சாப்பிடு.
இன்னைக்கு இந்த இட்லிக்கு சிக்கன் கிரேவிக்கு செம்ம டேஸ்டா இருக்கு. பிள்ளைங்க எல்லாருமே நல்லா ஆர்வமா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்களும் சாப்பிட போறோம்.
பிள்ளைங்க வந்து சிக்கன் சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமாக வச்சுட்டோம்னா பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக வச்சு இன்னைக்கு நான் வந்து செஞ்சுருக்குறோம். அதனால தான் பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மெயினாக தர்சன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட போயிட்டாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். காரமாக வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடவே மாட்டான். இன்னைக்கு வந்து காரம்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
எனக்கு தட்டில் எடுங்க, நானும் எச்சி ஊறுது எனக்கு, நானும் ஆரம்பிக்கிறேன்.
வாசம் நல்லா இருக்குல்லக்கா.
இதான் இன்னைக்கு எங்களுடைய மாலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்க பிள்ளைங்க சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
செஞ்சிடுங்க.